வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. பல்வேறு சுயமுன்னேற்ற தலைப்புகள் பற்றி பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு Leadership, தலைமைத்துவ பண்புகள். இது குறித்து நம்மோடு உரையாட இருப்பவர் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு நன்கு அறிமுகமான சூப்பர் ட்ரெயினர் திரு நந்தகுமார் ஐஆர்எஸ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
Leadership ஸ்கில், லீடர்ஷிப்ங்கிறது என்ன, அதுலேருந்து தொடங்கிடலாம். என்னென்ன Leadership ஸ்கில்ஸ்க்கு போயிடலாம்.
நம்ம இப்போ நம்ம ஃப்ரெண்ட் சர்க்கிள்லேயே யாராவது ஒருத்தவங்க இனிஷியேட் பண்ணுவாங்க. இனிஷியேட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு முன்னாடி எல்லா விஷயங்களும் செஞ்சு வச்சுருப்பாங்க. நம்ம இப்போ ஒரு டூருக்கே போகிறோம்னு வச்சுக்கோங்க, நம்ம யோசிச்சிருப்போம் எப்படா இவன் இதெல்லாம் செஞ்சான் அப்படின்னு. ஸோ நம்ம நம்மளோட ஃப்ரெண்ட் சர்க்கிள்லேயே நம்மளுக்கு ஒரு லீடர் இருந்திருப்பாங்க. ஆனால் நம்ம ஐடென்டிஃபை பண்ணியிருக்க மாட்டோம் நாம. ஆனால் அதே வந்து ஸ்கூல்லேயோ school people leader, pupil leader, இல்லைன்னா காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா லீடர்லாம் லீடர்ஷிப்லாம் அசைன் பண்ணுவாங்க இந்த யூனிவர்சிட்டி செரமனிலாம். ஸோ அந்த மாதிரி ஸ்கூல் டைமில் காலேஜ் டைமில் பார்ப்போம். பட் ஒர்க்குன்னு போகிறப்ப ஆஃபீஸராக இருப்பாங்க, ஆனால் லீடராக இருப்பாங்க. அப்படின்னு வரப்ப எதுக்கு நம்மளுக்கு தேவையில்லாத வம்பு, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு இருப்போம். இப்போ எப்போ நாம வந்து லீடர்னு இந்த ஒருத்தர் பார்ப்பாங்க, யாருக்கா ஒருத்தர் கிரைசிஸ் வரப்ப அந்த கிரைசிஸ்க்கு சொல்யூஷன் கொடுக்குற ஒருத்தர் வந்து முன் வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதை வந்து சொல்றதுக்கு முன்னாடியே ஒருத்தர் ஐடென்டிஃபை பண்ணணும். ஒரு லீடர் என்ன பண்ணுவாருன்னா யாராவது சொல்லணும்னு எதிர்பார்க்க மாட்டார். யாருக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கு அப்படின்றத he will come forward and, and identify and also give a proper solution. So அது ஒன்று. ரெண்டாவது வந்து கான்ஃபிடன்ஸ் இன்கல்கேட் பண்றது. என்னன்னா வரட்டும்டா வா போகலாம் அப்படின்னு நீ போ அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. நீ வேணா போயேன் முன்னாடி போயேன், நான் ஒன்றா உன் பின்னாடி வர மாட்டேன், வா போகலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு. ஸோ அது ரெண்டாவது. மூணாவது லீடர் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லாருக்குமே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்சர்டனிட்டி ப்ரிவைல் ஆகும். அன்சர்டனிட்டி ப்ரிவைல் ஆகிறப்ப டேய் போனால் என்ன ஆகும்னு தெரியாதுடா அப்படின்னு சொல்லுவாங்க. அன்சர்டனிட்டி ப்ரிவைல் ஆகும். ஆனால் லீடருக்கு எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்டனிட்டி தெரியும். ஏன் சர்டனிட்டி தெரியும்னா அவங்களுக்குள்ள இருக்கிற கான்ஃபிடென்ஸை, அவங்களுக்குள்ள இருக்கிற இந்த இன்ட்யூஷனை, அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த ட்ராக் எல்லாம் இருக்கு இல்லையா, அதுல அவங்க சர்டனா இருப்பாங்க. ஸோ அந்த சர்டனிட்டியில வாங்க ரெண்டுல ஒண்ணு பாத்துக்கலாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. வாங்க ரெண்டுல ஒண்ணு பாத்துக்கலாம், அவனா நானா இல்ல அந்த இதுவா இதுவா அப்படின்னு பாக்குற அந்த மாதிரியான கமிட்மெண்ட்டை நாம நம்மளோட ஸ்கூல் டைம்ல, காலேஜ் டைம்ல, நம்மளோட ஆஃபீஸ்ல நிறைய பேர் பார்க்க முடியும். ஆனா சம்டைம்ஸ் யூனியன்லலாம் லீடர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து நம்ம வந்து பார்க்குறப்ப நான் சம்டைம் ஆச்சரியமா பார்ப்போம், ஒரு யூனியன் லீடரை பார்க்குறப்ப அவங்களுடைய பேச்சு திறனும் சரி, அவங்க அதை பர்சுவேட் பண்ணுவாங்க. அது அந்த அந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக உங்களுக்காக உங்களுக்காக நம்ம போராடுறோம் அப்படின்ற அந்த போராட்டம் இருக்கு இல்லையா, அந்த பர்சுவேஷன் எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா மைண்ட்ல வந்து ஒரே ஒரு சிங்கிள் தாட்டை கிரியேட் பண்ணுவாங்க. நோக்கி ஒரு விஷயத்துக்கு பயணிக்கிறோம் அப்படின்ற இந்த மாதிரியான ஆச்சரியமான விஷயங்கள்லாம் யூனியன் இந்த மாதிரி ஆர்கனைசேஷன் யூனியன் இப்படிலாம் வந்து பார்க்க முடியுது.
அழகாக சொன்னீங்க. மாணவர்கள் மாணவ பருவத்தில் பெரும்பாலும் படிப்பு படிப்புன்னு தான் ஓடிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் Leadership ஸ்கில்ஸ் வளர்த்துக்கொள்வது ஏன் அவசியம்? அவங்களுடைய ஃப்யூச்சர் லைஃப்பில் இது எந்த வகையில் தேவைப்படும்?
இப்போ நான் யார் கீழே வேலை பார்க்க போகிறேன் அப்படின்னா எனக்கு Leadership தேவையில்லை. எதுக்கு தேவை? போனோம் வந்தோம் சாப்பிட்டோம் படுத்து தூங்கணும், நம்ம உண்டு வேலை உண்டுன்னு. ஆனால் லீட் பண்ணுறதுன்றது சம்டைம்ஸ் நம்மளுக்கு வந்து ஒரு ஈகோ தான், நான் லீட் பண்ணுறேன் அப்படின்னு. ஸோ அந்த Leadership அப்படின்றது ஒரு பாசிட்டிவ் ஈகோ, நெகட்டிவ் ஈகோ கிடையாது. ஏன்னா லீட் பண்ணுறேன்னு வரப்ப நெகட்டிவ் லீடாக இருந்ததுன்னா அவங்களாம் யூஸ்வலாக மேனேஜராக இருப்பாங்க, இல்லைன்னா ஏதாவது பொசிஷன் ஆக்குபை பண்ணியிருப்பாங்க. அந்த ஆள் அங்கே இருக்கிறதுனால அவனை மதிச்சுக்கிட்டு இருக்கேன்டா இல்லைன்னா அப்படின்னுவோம். ஆனால் லீடுன்னு வரப்ப ஒரு பாசிட்டிவ் இது இருக்கும், ஒரு ஒரு ஓரியன்டேஷன் இருக்கும். இன்டர் காலேஜ் காம்படிஷன்ல எங்களோட டாக்டர் அம்பேத்கர் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் ஏ இருக்கும் இல்லையா, அம்பேத்கரும் ஏ இருக்கும். நானும் என் கூட சிவானந்தம்னு சொல்லிட்டு அவன் இப்போ இப்போ எஸ்ஐயா இருக்கான். ரெண்டு பேரும் போனப்ப நான் சொன்னேன், டேய் என்னடா இது, நம்ம காலேஜ் எல்லாத்துலேயும் மற்ற காலேஜுக்குலாம் ஏதோ நம்பர் போட்டு சொல்லி நம்ம காலேஜ் மட்டும் டேஷ் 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 போட்டு சொல்லிருக்காங்களே அப்படின்னு. We should we can't compromise. ஏன்னா அம்பேத்கர் ஒரு லீடர், ஒரு லீடருக்கு டேஷ் போட்டோம்னு நம்ம நம்ம அந்த காலேஜில் படிக்கிறோம். இந்த மாதிரி டேஷ் போட்டாங்கன்னா ஜீரோவாவது போட்டோம் நான் சொல்லுவோம். நாங்கள் போய் கடந்து போட்டோம், நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம், இதுலலாம் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணதே கிடையாது. நாங்கள் நாங்கள் இந்த வருஷம் நாங்கள் என்ன பண்ணுறோம், டே எல்லாரும் எதுக்குலாம் ரெடி ஆகுங்கடா, எல்லாத்துலேயும் பேர் கொடுப்போம், வருது வரல எல்லாத்துலேயும் பேர் கொடுப்போம், சரியா? பேர் கொடுத்து நீங்கள் நாங்கள் டேஷ் போடாமல் எங்களுக்கு அட்லீஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஜீரோவாவது போடுங்க, நாங்கள் தோத்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மைண்ட் செட்டை கிரியேட் பண்ண பாருங்க. இதுதான் எல்லாருக்கும் இன்னைக்கு தேவையா இருக்கிற லீடர்ஷிப்போட மைண்ட்ல இருக்கிற கெப்பாசிட்டியை.
இல்லை, இந்த ஸ்கில்ஸ் வளர்த்துக்கிறதுனால ஃப்யூச்சரில் மாணவர்களுக்கு என்ன பயன் சொல்ல முடியுமா? ஆஃபீஸ்லேயோ அல்லது வேலைக்கு போகிற இடத்துலையோ இல்லை சிவில் சர்வீஸ் மாதிரி முடிச்சு வர்றாங்கன்னா அதிலெல்லாம் என்ன வகையான பயன், இப்போவே அதுக்கு தயாராகணும்னு ஏன் சொல்லுது?
பொசிஷன் ஏன்னா டாப் பொசிஷன் போறப்ப ஒன்று தானே இருக்கு. இப்போ சிஇஓ சிஎஃப்ஓ சிஐஓன்னு வரப்ப எல்லாரையும் நாம வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியாது, எல்லாரும் லீடரை அக்செப்ட் பண்ணிக்க முடியாதுன்றத விட பொசிஷன் இல்லை. நீங்க பிரசிடென்டா ஆகாம இருந்துக்கலாம், ஆடியன்ஸா உட்காந்துருங்க. ஆனா நான் அங்க உட்காந்துருக்கப்ப என் காலேஜ்ல நான் எலெக்ஷன்லாம் பண்ணல. ஆனா நான் ஒரு பிரசிடென்டா இருந்தா அந்த அந்த காலேஜ்ல அந்த ஒரு கமிட்டி பிரசிடென்டா இருந்தா அந்த பிரசிடென்ட் சொன்னாங்களா அதை விட ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு ஐடியா வச்சிருப்பேன். இதை எவ்வளவு டைம்ல செய்வேன் அப்படின்றத மைண்ட்குள்ள வச்சிருப்பேன். அந்த லீடர் ஆகிறதுக்கு முன்னாடி லீடர்ஷிப்புக்கான விஷயங்கள்லாம் நான் எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு ஆர்டினரி ஸ்டூடெண்டா இருக்கும் போதே மைண்டுக்குள்ள டெவலப் பண்றேன் பாத்தீங்களா, அதுதான் இன்னைக்கு பசங்க டெவலப் பண்ணிக்கணும்ன்றது.
சரி, இதுவரை ரொம்ப அழகாக சொன்னீங்க. உங்களுடைய அனுபவத்தோடு சொல்லி சொன்னீங்க. ஒரு தலைமை பண்புகள் வளர்த்துக்கொள்வது எந்த அளவு அவசியங்கிற ஒரு விஷயத்தை சொன்னீங்க. மாணவ பருவத்தில் வளர்த்துக்கொள்ள வேண்டிய ஒரு சில தலைமை பண்புகள்னு சொன்னால் எதை லிஸ்ட் பண்ணலாம் சார்?
தலைமை பண்புகள் வரப்ப நான் சொன்னேன், நீங்கள் அந்த லீடர்ஷிப்போட ஒட்டி தான் இதெல்லாம், சரிங்களா? லீடர்னு வரப்ப நம்மளுக்கு ஒரு டீம் தேவைப்படுறது இல்லையா? அந்த டீமை நம்ம கமாண்ட் பண்ணுறதுக்கான கெப்பாசிட்டி. கமாண்ட் எப்படி பண்ணுவோம்? நம்மளுக்கு கம்யூனிகேஷன் ரொம்ப கிளியராக இருக்கணும், நாம் எதை சொல்ல வரமோ. மூணாவது, அது கம்யூனிகேட் பண்ணதுக்கு அப்புறமா ஆக்ஷன், அந்த ஆக்ஷனான அந்த அங்கே அந்த நமக்கு நம்ம நம்ம கிட்ட இருக்க டீம் மெம்பர்ஸ் இருக்காங்களா, அவங்க அதுக்கான ஆக்ஷன், சிங்கிள் தாட் ஓரியன்டேஷன்ல இருக்க அந்த ஆக்ஷன் எல்லாம் கோஆர்டினேட்டடா இருக்க அப்படின்ற அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வழி நடத்துற அந்த கெப்பாசிட்டி. மூணாவது, அந்த கோலை நோக்கி பயணிக்கிறப்ப எந்த அளவுக்கு அவங்க ஸ்பிரிட்டோட பயணிக்கிறாங்க அப்படின்ற அந்த ஸ்பிரிட்டை இன்கல்கேட் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா நடு நடுவில் மெம்பர்ஸ்குள்ள தோய்வு இருக்கும் இல்லையா, அதெல்லாம் இல்லாம தோய்வை வெளியில தள்ளி, மனசளவுல வெளியில தள்ளி, அவங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் இன்கல்கேட் பண்ணி, மொரால் இன்கல்கேட் பண்ணி, அதை நோக்கி புஷ் பண்ணணும், இழுத்துட்டு போகணும், அவங்கள தள்ளி விட வேண்டியது இருக்கும். ஸோ இதெல்லாமே சேர்ந்து தான் இந்த லீடர்ஷிப்ல ஸ்கூல் டேஸ்ல காலேஜ் டேஸ்ல ஒரு ஒருத்தரும் டெவலப் பண்ணிக்க வேண்டிய விஷயம்.
உங்களுடைய கல்லூரி அனுபவங்களோட சேர்த்து தலைமை பண்புகளுடைய முக்கியத்துவத்தை சொன்னீங்க. மேன் is a social அனிமல்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் ஒரு சமூக அனிமலாக இருக்கணும்னு சொன்னாலே தலைமைத்துவம் இயல்பாகவே வரணும். அதே நேரத்தில் என்னென்ன உத்திகளை அதிகமாக பயன்படுத்தினால் ஒரு லீடர்ஷிப் ஸ்கில் வளரும் அப்படிங்கிறதையும் சொன்னீங்க. இவற்றை பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெற மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள். வணக்கம் சார், நன்றி சார்.
நன்றி, வணக்கம் சார்.